முதல் குறிப்பு என்ன? கர்த்தரின் கோபத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய ஜனமாகிய இஸ்ரவேலர் கர்த்தர் தங்கள் மீது கோபம் வைக்கக்கூடியவர் என்று அவர்களால் சரியாக ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அதைத்தான் நாம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே படித்தோம். கர்த்தருடைய ஜனமாய் இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? எங்களுக்கு எந்த தீங்கும் வராது, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது என்று கர்த்தருடைய ஜனங்கள் சொல்லுகிறார்கள். அப்படி கர்த்தருடைய ஜனங்கள் சொல்லலாமா? சொல்லலாம், தவறு கிடையாது. ஆனால் அந்த வசனம் எப்படி வருகிறது என்று பாருங்கள். பத்து ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம், தீங்கு எங்களை அணுகுவதும் இல்லை, எங்களுக்கு நேரிடுவதும் இல்லை என்று என் ஜனத்தில் சொல்லுகிற பாவிகள் எல்லோரும். என் ஜனத்தார் சொன்னால் பரவாயில்லை, ஆனால் ஜனத்தில் யார் சொல்லுகிறார்கள்? பாவிகள். பாவிகளாக இருந்து கொண்டு இந்த வார்த்தைகளை சொல்லலாமா? கர்த்தரை எதிர்த்து கொண்டே, கர்த்தருடைய வசனத்தை மீறி கொண்டே, கர்த்தரிடத்தில் சில பாவங்களிலிருந்து மனம் திரும்பாமலே இந்த வார்த்தைகளை சொல்லலாமா? இல்ல பிரதர், தாராளமா சொல்லலாம். ஏன்னா நான் கர்த்தருடைய ஜனம். நீ சாதாரண கர்த்தருடைய ஜனம் அல்ல, நீ பாவம் செய்யக்கூடிய கர்த்தருடைய ஜனம். ஆண்டவர் எப்படி தானே சொல்லுகிறார்? என் ஜனம்தான், ஆனால் என் ஜனத்தில் பாவம் செய்யக்கூடியவர்கள், பாவிகளாக இருப்பவர்கள், என்னை எதிர்ப்பவர்கள் இந்த வசனத்தை சொல்லுவதை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யாராவது ஒருவர் நம்மை பார்த்து நீங்கள் கிறிஸ்தவரா என்று கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஆமாம், எஸ், I am Christian. அடுத்த ஒரு கேள்வி கேட்கிறார், நீங்கள் பாவம் செய்கிற கிறிஸ்தவரா? அது எப்படி சொல்றது? பாவம் செய்கிறனா கிறிஸ்தவனா இருக்கிறனா? பாவம் எல்லாருமே செய்வார்கள், அப்படி நீங்க நினைக்க வேண்டாம். பாவம் என்று நாம் ஐயோ பாவத்தை போல சொல்லுகிறோம். ஆனால் பாவம் என்றால் என்ன? நான் கர்த்தருடைய ஜனம், கர்த்தர் என்னுடைய கடவுள் என்று சொல்லிக்கொண்டு கர்த்தருடைய வசனங்களை மீறுவது, கர்த்தருக்கு எதிர்த்து நிற்பது. நீங்கள் அறியாமல் தெரியாமல் புரியாமல் செய்த விஷயங்களை விட்டுருங்க. அறியாமல் தெரியாமல் புரியாமல் செய்த காரியங்களை விட்டு விடுவோம். ஆனால் இது கர்த்தருக்கு எதிரானது, இதை கர்த்தர் வெறுக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஜாதி பார்ப்பதெல்லாம் அங்கீகரிக்கவே இல்லை என்று அறிந்தும் கூட, அறிந்து கொண்டே என்னால் அந்த பாவங்களை விட முடியவில்லை என்றால் நான் யார்? கர்த்தரை எதிர்க்கிற கர்த்தருடைய பிள்ளை. அப்படித்தான் சொல்ல வேண்டும். கர்த்தருடைய பிள்ளை என்று மட்டும் சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்? கர்த்தருக்கு எதிர்த்து நிற்கிற கர்த்தருடைய பிள்ளை. ஆண்டவருக்கு பிடிக்காது என்று தெரிந்திருந்தும் என்னுடைய வாழ்க்கையில சில காரியங்கள் இருந்தால் நம்முடைய நிலையை நாம் சரியாக ஒப்புக்கொள்ள வேண்டும். நான் கர்த்தருடைய பிள்ளை தான், ஆண்டவரை நன்றாக தெரியும், என்னை ஆண்டவருக்கு நன்றாக தெரியும். ஆனால் ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்கள், ஆண்டவர் விரும்பாத காரியங்கள் என்னிடத்துல இருக்கிறதா? நான் என்ன சொல்ல வேண்டும்? நான் யார்? கர்த்தருக்கு கர்த்தரை எதிர்த்து நிற்கிற பிள்ளை. சிலர் சொல்லுவார்கள் இது பலவீனம். இல்லை, எதிர்த்து நிற்கிறோம். பாவங்கள் என்றால் என்ன? பாவம் செய்கிறான் என்றால் என்ன அர்த்தம்? கர்த்தரை எதிர்த்து நிற்கிறான், கர்த்தருக்கு எதிரடையாக நிற்கிறான். ஓகே, ஸோ அதனால மாம்ச பலவீனம், என்னுடைய கடந்த காலம், என்னுடைய நான் வளர்ந்த விதம், எதையும் நாம் என்ன காரணமாக சொல்ல, என்னுடைய சூழ்நிலை எதையும் நாம் சொல்ல முடியாது. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய ஜனத்தார் தீங்கு வருவதில்லை என்று சொன்னால் பரவாயில்லை, ஆனால் ஜனத்திலே பாவம் செய்து கொண்டே பாவிகள் தீங்கு எனக்கு வராது, கர்த்தரால் எனக்கு கேடு வராது என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஓகேவா? ஸோ இந்த மக்கள் என்ன உணர்ந்து கொள்ள வேண்டும்? நான் கர்த்தருடைய ஜனம்தான், ஆனால் பாவம் என்ற ஒரு காரியம், கர்த்தரை எதிர்க்க எதிர்த்து நிற்கக்கூடிய காரியங்கள் என்னிடத்தில் இருக்குமானால் கர்த்தருடைய கோபம் என் மேல் இருக்கும் என்று நம்ப வேண்டும். அவ்வளவுதான். ஓகே, கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் எனக்கு இருக்கும், என்னிடத்தில் இருக்கும் என்றால், கர்த்தரிடத்தில் எதிர்த்து நிற்கக்கூடிய காரியங்கள் என்னிடத்தில் இருக்கும் என்றால் நாம் எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? கர்த்தருடைய கோபம் என் மேல் இருக்கும் என்பதை நாம் முதலாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும். இஸ்ரவேலர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருந்தால் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார்களா? எங்களுக்கு ஆண்டவரால் எந்த தீங்கும் வராது, எங்களுக்கு தீங்கு அணுகுவதில்லை, நேரிடுவதில்லை என்ற அந்த மக்களால் சொல்லியிருக்க முடியுமா? சொல்லியிருக்க முடியாது. ஸோ முதலாவது கர்த்தருடைய ஜனங்கள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்கு எதிராக சொல்லும் பொழுது ஆண்டவருடைய கோபம் என் மீது வர வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். We should accept the anger of God. ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை பாருங்கள். கர்த்தருடைய நாளை விரும்புகிறவர்களுக்கு ஐயோ. உண்மையிலே இந்த வசனம் எப்படி வந்திருக்கணும்? கர்த்தருடைய நாளை விரும்புகிறவர்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும். அப்படிதானே? இப்ப நாமள கிறிஸ்தவர்களும் யாரு? கர்த்தருடைய நாளை விரும்புகிறவர்கள். மகா மேன்மையும் ஆனந்த பாக்கியமும் என்று சொல்லி நாம் தீத்து இரண்டாம் அதிகாரத்திலே வா வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாளை விரும்புது மகா மேன்மையும் ஆனந்த பாக்கியமும். ஆண்டவருடைய வருகைக்காக, ஆண்டவரை சந்திக்கும் நாளுக்காக நாம் சந்தோஷமாய் காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த சந்தோஷம் யாருக்கு? கர்த்தரோடு சமாதானத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த சந்தோஷத்தோடு இருக்கலாம். ஆண்டவருடைய நாளுக்காக நாம் ஒவ்வொரு நாளும் ஏங்கி கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்திலிருந்து எப்பொழுது நாம் விடுதலையாக்கப்பட்டு ஆண்டவரை பார்ப்போம் என்று. ஆனால் அந்த நம்பிக்கை யாருக்கு? ஆண்டவரோடு நல்லுறவில் இருக்கக்கூடியவர்களுக்கு. ஆனால் ஆண்டவருடைய ஜனமாக இருந்து கொண்டு நான் பாவத்திலே தொடரக்கூடியவனாக இருந்தால் இந்த வசனம்தான், கர்த்தருடைய நாளை விரும்புகிறவர்களுக்கு ஐயோ. ஐயோ அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ஆபத்து என்று படிக்க வேண்டும். சரிங்களா? ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி மொழிபெயர்த்ததுனால அவங்க என்ன ஐயோங்கிற வார்த்தையை போட்டிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுக்கு ஐயோனா என்ன? அவ்வளோதான், ஐயோ ஐயோ காலம் வச்சிங்களா ஐயோ. அந்த ஐயோ இல்லை, ஆபத்து. கர்த்தருடைய நாளை விரும்புகிறவர்களுக்கு ஆபத்து. எப்படிப்பட்ட மனிதனாக இருந்து நான் கர்த்தருடைய நாளை விரும்புகிறேன் என்பது முக்கியம். கர்த்த கர்த்தருடைய நாளை விரும்பிவிட்டால் போதாது, எப்படிப்பட்டவனாக இருந்து கொண்டு நான் கர்த்தருடைய நாளை விரும்புகிறேன். இவர்கள் ஆண்டவருக்கு விரோதமாய் நின்று கொண்டு கர்த்தருடைய நாளை விரும்புகிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய நாளை விரும்புகிறவர்களுக்கு ஐயோ. தொடர்ந்து என்ன சொல்கிறார் அஞ்சு பதினெட்டுல? அதனால் உங்களுக்கு என்ன உண்டு? கர்த்தருடைய நாள் வெளிச்சமாயிராமல் அந்தகாரமாயிருக்கும். சிங்கத்துக்கு தப்பினவனுக்கு கரடி எதிர்பட்டது போலவும். எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம சந்தோஷமா இருப்போம். அப்படி ஒரு சிங்கம் வந்ததுங்க, தப்பிச்சு வெளிச்சடி வீட்டுக்குள்ள வந்து பா கதவு பூட்டி நின்றுட்டேன். அப்புறம் லைட்டு போட்டு பார்த்தா உள்ள யார் இருக்கா? அப்படித்தானே. சிங்கம் வருது, ஓடி வருது, ஒரு வீடு திறந்துருக்கு, உள்ளே போய் கதவு பூட்டிக்கிட்டோம். எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அண்ட் லைட் ஆன், கதவு பூட்டின வீட்டுக்குள்ளே நானும் கரடியும். பேசாமல் ஓடி இருக்கலாம் ஒரு கடியை வாங்கிட்டு. இப்போ கரடிக்கு ஃபுல் மீல்ஸாக மாற போகிறோம். ஆண்டவர் அப்படித்தான் சொல்லுகிறார். சிங்கத்தை சிங்கத்துக்கு தப்பினவனுக்கு கரடி எதிர்பட்டது போலவும், அல்லது வீட்டுக்குள்ளே வந்து சுவரின் மேல் தன் கையை வைத்தபோது, காட்டுக்குள்ளே இருந்தால் தான் பாம்பு கடிக்கும். இப்போ நான் எங்கே வந்துட்டேன்? வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். ஆனால் அங்கே ஒரு பாம்பு இருக்கும். ஆக மொத்தத்தில் உனக்கு பாதுகாப்பே இருக்காது. இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு விரோதமாய் நின்று கொண்டு அப்படின்னா கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகிறவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதா? நான் என்ன சொல்லுகிறேன் அப்படின்னா, கர்த்தருக்கு பிரியமாக வாழக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலே கர்த்தர் துணை நிற்பார். கர்த்தருக்கு பிரியமாக வாழக்கூடியவர்களுடைய வாழ்க்கையிலும் ஆபத்துகள் நேரிட நேரிட்டாலும் கூட கர்த்தர் துணை நிற்பார். நான் உன்னோடு இருக்கிறேன், நீ எதற்கும் பயம் வேண்டாம், யார் எனக்கு என்ன செய்வான் என்று நாம் தைரியமாக சொல்லலாம். சந்தோஷமாயும் சமாதானமாயும் இருக்கலாம். ஓகேங்களா? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய இக்கட்டுகளில் நாம் யாருக்கும் பயப்பட தேவையில்லை, கர்த்தர் நம்மோடு இருப்பார். ஆனால் பாவம் செய்து கர்த்தராலே ஆபத்துகள் வரும் என்றால் யார் நம்மோடு இருப்பார்? நானும் சாத்தானும். அதுதான் வித்தியாசம். ஓகேங்களா? ஸோ ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருக்கு எதிரடையாக நின்று கொண்டே நீங்கள் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பாதுகாப்பையும் விரும்ப வேண்டாம். கர்த்தருடைய கோபத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் என் மீது கோபப்பட முடியும். நான் ஆண்டவருக்கு விரோதமாக இருந்தால் ஆண்டவருடைய கோபம் என் மீது நிற்கும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உணர வேண்டும். பிரதர், இதெல்லாம் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாட்டில் பேசுங்க பார்ப்போம். புதிய கிருபையான இந்த ஏற்பாட்டில் அவங்கள மாதிரி என்னால் பேச முடியல, முயற்சி பண்ணுறேன். இப்படிலாம் வந்து நடக்குமா? விசுவாசிகள் மீது ஆண்டவர் கோபம் கொள்ளுகிறாரா? கோபம்லாம் கொள்ள மாட்டார், வருத்தம் தான் கொள்ளுவார். கோபம் கொள்ளுவாரா? கோபம் கொள்ளுகிறார். அநேக வசனங்கள் இருக்கிறது, நாம் படிக்காத ஏற்றுக்கொள்ளாத அநேக வசனங்கள் இருக்கிறது. விசுவாசிகள் மீது ஆண்டவர் கோபம் கொள்ளுவார், வருத்தப்படுவார், அன்பு கூறுகிறார். ஆனால் பாவத்தை அவர் ஆமாம் அவர் கோபம் கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். எபிரேயர் பத்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது அதிகாரம் எடுக்க வேண்டாம், அதெல்லாம் நீங்கள் படிங்கள், அந்த காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். ரைட். அது மட்டுமல்ல, இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு திருஷ்டாந்தம் உண்டாகும்படி எழுதப்பட்டிருக்கிறது. ஓகே, ஸோ இஸ்ரவேலர்களுக்கு தான் அப்படி, எங்களுக்கு இப்படி என்று நாம் சொல்ல முடியாது. எனக்கு திருஷ்டாந்தம் உண்டாகும்படியாக, எனக்கு ஆதாரங்கள் உண்டாகும்படியாக இந்த காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்திலே நாம் படிக்கிறோம். ரைட். இரண்டாவது குறிப்புக்கு நேராக நாம் செல்லலாம்.